வணக்கம். வணக்கம் செல்வம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் லைக் பண்ணிட்டீங்களா? ஓகே, ரொம்ப thanks. சாப்பிட்டாச்சிங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன் நான். ஓகே, நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்க. அப்படியே சேனலில் விசிட் பண்ணுங்கள், எல்லா வீடியோஸும் பாருங்கள். ஈவினிங் கூட நான் ஒரு லைவ் வந்துருந்தேன். அதில் கூட குக்கிங் வீடியோ தான் பண்ணியிருந்தேன். ஓகே ஓகே, நான் தான் கொஞ்சம் மியூட்டில் பண்ணி வச்சுருந்தேன் ப்ரோ. சாப்பிட்டாச்சிங்களா? இனிய இரவு வணக்கம். லைவுக்கு வந்த எல்லாருக்கும். எல்லாம் சாப்பிட்டாச்சிங்களா? ஜாப் முடிச்சுட்டு எல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சுங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டீங்க?
நீங்கள் இருக்க ஊர்லலாம் இன்றைக்கி வெயில் எப்படி அதிகமாக இருந்ததா, இல்லை வெயில் இல்லையா? சில இடத்துல வந்து கிளைமேட் ரொம்ப கூலிங்காக இருந்தது. ஆனால் இங்கெல்லாம் வந்து ரொம்ப சூடாக தான் இருந்தது. உங்களுடைய ஊரில் எப்படி இருந்தது கிளைமேட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் டியூட்டிக்கே இப்போ தான் வந்திருக்கேன் சிஸ். ஓ அப்படிங்களா? ஓஹோ. வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? எங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் இப்போ தான் டியூட்டிக்கு வந்திருக்கேன்னா நைட் டியூட்டி செய்கிறீங்களா ப்ரோ? நீங்கள் நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? ஃபார்மர் நல்ல மழை சொல்லியிருக்காங்க. வாங்க, ஃபார்மர் ப்ரோ வந்திருக்காங்க. நீங்கள் எந்த ஊருங்க? அங்கே மழை சொல்லியிருக்கீங்க. இங்கெல்லாம் வந்து மழையே இல்லைங்க. நல்லா வெயில் அனல் அடிக்குது. எஸ், நைட் டியூட்டி சொல்லியிருக்கீங்க. Okay bro. நீங்கள் என்னவா ஒர்க் பண்ணுறீங்க? ஓ ஓகே ஓகே, சிஆர்பிஎஃப் போலீஸ் அன்னைக்கு சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா? Okay bro. Farmer bro, நீங்கள் ப்ரோங்களா சிஸ்டருங்களா? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? உங்கள் ஊரில் நல்ல மழை சொல்லியிருக்கீங்க. கன்னியாகுமரி சொல்லியிருக்கீங்க. சூப்பர். அப்போ கிளைமேட் நல்லா சில்லுன்னு இருக்கும் உங்களுடைய இடத்துல. செல்வா ப்ரோ, நீங்கள் எந்த ஊர்? நான் மறந்துட்டேன். ஏதோ சொன்னீங்க நீங்கள், மறந்துட்டேன். ஆமாம் சொல்லியிருக்காங்க ஃபார்மர் ப்ரோ. செல்வா ப்ரோ, நீங்கள் ஏதோ ஊர் சொன்னீங்க, நான் மறந்துட்டேன். திருச்சிங்களா? ஆமாம், பாபி சிஸ் லைவ்ல பேசியிருக்கோம். அப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அநேகமாக நீங்கள் மணிப்பூரா? இப்போ ஒர்க் பண்ணுறது மணிப்பூர் சொன்னீங்களே, நீங்களா? தென்காசிங்களா? Okay okay bro, super. Tenkasi. Farmer bro, உங்கள் ஊர் எதுன்னு கேட்டிருக்கீங்க. நாங்கள் வந்து சென்னை ப்ரோ. உங்களுடைய பேர் என்ன தெரிஞ்சுக்கலாங்களா? நீங்கள் சிஸ்டருங்களா இல்லை ப்ரோங்களா பிரதரா? நீங்கள் ஜாப் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை படிச்சுட்டு இருக்கீங்களா, ஸ்டூடெண்ட்டா? சொந்த ஊர் திருநெல்வேலி. ஓஹோ, செல்வா ப்ரோக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி. இப்போ ஜாப்க்காக நீங்கள் தென்காசியில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த ஊருன்னு கேட்குறீங்க? ஓகே, நான் சென்னைங்க. ஃபார்மர் வந்து பிரதர் சொல்லியிருக்காங்க. ஓகே. இல்லை இல்லை இல்லை, டியூட்டி மணிப்பூர். மணி ஆ அதுதான் அன்னைக்கு மணிப்பூர் சொன்னீங்க இல்லைங்களா? அதுதான் நான் நினச்சேன். ஓகேங்க, சூப்பர்.
ஓகே ஃபார்மர் ப்ரோ, நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க ஃபார்மர் ப்ரோ. சம்பத்குமார் வந்திருக்காங்க. Hello brother. A R bro வந்திருக்காங்க. ஃபேஸ் காட்ட முடியாதான்னு? இல்லைங்க, ஃபேஸ் எல்லாம் காட்ட மாட்டேன். நான் தென்காசியில் இல்லை, ஃபேமிலி மெம்பர்ஸ் தென்காசியில் இருக்காங்க. ஓகே ப்ரோ, ஃபேமிலி மெம்பர்ஸ் தென்காசியில். நீங்கள் வந்து இப்போ டியூட்டி பார்க்குறது வந்து மணிப்பூரில் அப்படிங்களா? ஓகே ஓகே ப்ரோ, பரவாயில்ல. ஜாபுக்காக இங்கேருந்து நீங்கள் அவ்வளோ தூரம் போயிருக்கீங்க, சூப்பர். ஏஆர் ப்ரோ பாய் சொல்லியிருக்காங்க. ஓகே ப்ரோ, லைவ்க்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. டைம் இருந்ததுன்னா சேனலை விசிட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். செம்மலர் வந்திருக்காங்க, ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய்ங்க, ஹாய் சிஸ்டர், செம்மலர் சிஸ்டர். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? ஃபார்மர் வந்து சென்னையில் எங்கே இருக்கீங்கன்னாங்க. இல்லைங்க, மெயின் பிளேஸ் சென்னை, அதில் எந்த ஊர் குறிப்பிட்டு சொல்ல முடியாது இப்போ. சாப்பிட்டாச்சிங்களா செல்வம் ப்ரோ? நீங்கள் சாப்பிட்டாச்சிங்களா? ஃபார்மர் ப்ரோ நீங்கள் சாப்பிட்டாச்சிங்களா? செம்மலர் வந்திருக்கீங்க. நீங்கள் சிஸ்டருங்களா? உங்களுடைய பேர் என்ன? நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கன்னு ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபார்மர் ப்ரோ உங்களுடைய பேர் என்ன? நீங்களும் ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் டியூட்டி முடிச்சுட்டு ரிட்டர்ன் ஆகிட்டுருப்பீங்க, வேலையை முடிச்சுட்டு. நிறைய பேர் இப்போ தான் வேலைக்கே போயிட்டுருப்பீங்க செல்வம் ப்ரோ மாதிரி. நைட் ஷிஃப்ட் அப்படிங்கிறதுனால. எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன வேலையாக இருந்தாலும் டைம்க்கு சாப்பிட்ருங்க எல்லாரும். ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம். உடம்பு நல்லா இருந்தால் தான் நாம் வந்து வேறு ஒரு வேலையை க கண்டினியூ பண்ண முடியும். உடம்பு தானுங்க நம்ம எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு. அது நல்லா இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு வேலையும் செய்ய முடியும். அதனால் என்ன வேலை இருந்தாலும் நேரத்துக்கு சாப்பிட்ருங்க எல்லாரும். மோஸ்ட்லி வீட்டு சாப்பாடே நல்லது. வெளியே ரொம்ப அதிகமாக சாப்பிடாதீங்க, அது உடம்புக்கு நல்லது இல்லை. எல்லாம் வந்திருக்கீங்க லைவுக்கு, ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. உங்களுடைய மொபைலில் ரைட் சைடில் மேலே த்ரீ டாட்ஸ் இருக்கும், நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா லைக் சிம்பிள் காட்டும், லைக் பண்ணிவிடுங்க.
இருக்கீங்களா லைவ்ல? செல்வா ப்ரோ இருக்கீங்களா? ஏஆர் ப்ரோ கிளம்பிட்டாங்க. செம்மலர் ஹாய் சொன்னாங்க. உங்கள் நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவங்களும் சொல்லல. ஃபார்மர் ப்ரோவும் வந்திருக்காங்க. உங்களுடைய பேர் என்னன்னு கேட்டேன். அவங்களும் சொல்லலை. லைவ்ல இருக்கீங்களா? ஓகே, செகண்ட் லைக் பண்ணியிருக்கீங்க, யார் தெரியல. ரொம்ப தேங்க்ஸுங்க. லைவ்ல இருக்கிறதா எனக்கு இங்கே காட்டுது. ஆனால் யாரும் என்ன எனக்கு மெசேஜ் பண்ணலை. I think இங்கே எனக்கு சிக்னல் சரியாக கிடைக்கலன்னு நினைக்கிறேன். விட்டு விட்டு வருது. எனக்கா இல்லை உங்கள் யாருக்கோ தெரிய சரியாக சிக்னல் கிடைக்கலையா என்ன தெரியல. இன்னைக்கு ஈவினிங் கூட நான் ஒரு லைவ் வந்திருந்தேன். கீரையில் சிம்பிளாக ஊறுகாய் மாதிரி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு அது சாப்பாட்லேயும் நம்ம போட்டு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அந்த ஃபுட்டு வந்து. செல்வா ப்ரோ கிளம்பிட்டீங்களா? நீங்கள் டியூட்டிக்கு கிளம்பணும் நீங்களே இருக்கீங்களா லைனில்? யார் வந்திருக்கீங்க? ஒரு ஹாய் ஒன்று போடுங்க மெசேஜில். யார் இருக்காங்க லைவ்ல எனக்கு காட்டுது. ஆனால் யாரும் மெசேஜ் பண்ணல. கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் பேர் என்ன, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
செல்வா ப்ரோ கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு டியூட்டி இருக்குது. Okay bro. எல்லாரும் சேனல் விசிட் பண்ணுங்கள், வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். நான் குக்கிங் வீடியோஸ், கிராஃப்ட் வீடியோஸ் போடுறேன். ப்ளஸ் ட்ராவல் விலாக் எல்லாமே போடுவேன். சேனலை விசிட் பாருங்க விசிட் பண்ணுங்கள், வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாவது சஜஷன் இருந்தாலும் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் கமெண்ட்ஸ் வந்தது. ஓகே, டெய்லி நான் லைவ்க்கு வருவேன். டைம் கிட கிடச்சிதுன்னா கிடைக்கிற நேரத்தில் கண்டிப்பாக லைவ்ல வாங்க. ஓகே, இப்போ லைவ்ல வந்து பேசின எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்குங்க. நாளைக்கு காலையில் மறுபடியும் எல்லாரும் ஸ்கூலுக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாம் கிளம்பணும் இல்லைங்களா? ஓகே, இவ்வளோ நேரம் என் லைவ்ல வந்து கலந்துக்கின அனைவருக்கும் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த லைவ்ல சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி.